எல்லோருக்கும் இனிய வணக்கம். ஒரு முக்கியமான விஷயத்தை நாம் இந்த பதிவிலே காணப்போகின்றோம். பொதுவாகவே எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், ஆன்மீகம் என்னாலே அது இந்த உலகத்திலே லோகாயத்தமாக நல்ல முறையிலே வாழ்வதற்கான செய்திகளை சொல்வது கிடையாது. அது செத்த பிறகு எந்த லோகத்தில் போய் வாழ போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் சொல்லுது. அது இருக்கிறவங்களுக்கு எந்த உபகாரமும் செய்கிறது கிடையாது. அது பணங்காசு சம்பாதிக்கிறத குறித்து எல்லாம் நெகட்டிவாகவே, அதாவது அதிகமான பணம் சம்பாதிக்காத, அதிகமாக செல்வம் சேர்க்காதே, இப்படியெல்லாம் தான் சொல்லுது அப்படின்னு தான் எல்லாம் சொல்கிறோம். ஆனால் அப்படி கிடையாது. செல்வத்தை சேர்ப்பது தவறு என்று எந்த ஆன்மீகமும் சொல்வது கிடையாது. அது செல்வம் அவங்கவங்க கர்மா பிரகாரம் தான் வரப்போகுது, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் நீ செல்வத்தை சரியாக பயன்படுத்தி உன்னுடைய ஆன்மீக வாழ்வை மேம்படுத்தி கொண்டு பாவங்கள் சேர்த்து கொள்ளாமை சேர்த்து கொள்ளாமல் இருப்பாய் என்றால் நல்லா கவனிக்கணும். காரணம், செல்வம் ஏற ஏற நம்ம மனசு மாறிடும், நம்ம கண்ணாபின்னான்னு செயல்பட துவங்கி விடுவோம் என்பது செல்வத்திற்கான ஒரு விஷயம். ஏன்னா பணத்தை ஒருவன் ஆளுகின்ற வரை பணம் அவனுக்கு கட்டுப்பட்டிருக்கும். ஒரு அளவுக்கு மேல் பணம் சேர்ந்து பணம் இவனை ஆளத் தொடங்கிவிட்டால் இவன் பணத்துக்கு கட்டுப்பட வேண்டியிருக்கும். ஐயோ, இந்த வியாபாரத்தில் இப்படி நஷ்டமாயிட்டா என்ன பண்ணுறது, அதனால் இந்த அயோக்கியத்தனத்தையும் பண்ணலாம், இந்த தப்பான காரியத்தையும் பண்ணலாம், ஓ இவன் வியாபார எதிரியாக இருக்கிறான், இவனை ஆளை வச்சு ஒழிச்சு கட்டிடலாம், இப்படியெல்லாம் தோணும் இல்லையா? அப்போது எந்த செல்வம் ஒருவனை வந்து மகிழ்ச்சிக்கு உரியதாக இருக்கிறதோ அந்த செல்வமே பாவ மூட்டைகளை கொண்டு போய் அவன் முதுகிலே வைத்து விடுகிறது என்பதற்காகத்தான் இது எதுக்கு உனக்கு வம்பு அப்படின்னு சொன்னாங்க. இது சுருக்கமாக சொல்லணும்னா, பணத்தை எப்படி பயன்படுத்துவது என்பதை தெரிந்தவனுக்கு அந்த பணமானது பயனுள்ளதாக இருக்கும். சரி, இது அழகாக சொல்கிறாரு திருமங்கை ஆழ்வார். நிறைய பணத்தை கொண்டு அடியார்களுக்கெல்லாம் அன்னதானம் போன்ற அற்புதமான செயல்களையும் திருக்கோயில்களிலே மதில் கைங்கரியம் போன்ற அருமையான தொண்டுகளையும் செய்த பிறகுதான் ஓஹோ, செல்வத்தை வைத்து கூட இப்படி கூட செய்யலாம் என்பது தோன்றியது. திருமங்கை ஆழ்வார் அவதார காலத்திற்கு பின்னாலே சான்றோர்களால் வெறுக்கத்தக்க செல்வமும் கூட விரும்பத்தக்கதாக மாறிற்று அப்படின்னுட்டு ஒரு விஷயத்தை உரையாசிரியர்கள் சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன? அப்படி சுருக்கமாக தான், பணம் சம்பாரி, முறையாக சம்பாரி, அந்த பணத்தை வைத்து கொண்டு நீ பரோபகாரம் பண்ண முடியும், பிறருக்கு உபகாரம் பண்ண முடியும், உன்னுடைய பணத்தை வைத்துக்கொண்டு பல உயிர்களை காப்பாற்ற முடியும், பலருக்கு கல்வியை தர முடியும், பலருடைய பசியை ஆற்ற முடியும் என்று சொன்னால் அந்த செல்வம் விரும்பத்தக்கதுதான். அந்த செல்வத்தை தேடுவதில் ஒரு தவறும் இல்லை என்பதுதான் சாத்திரம். இது எதுக்காக சொல்ல வரேன்னு சொன்னால், செல்வத்தை சேர்ப்பதற்கு ஒரு பலச்சுருதின்னுட்டு ஒரு பாசுரத்தில் திருமங்கை ஆழ்வார் சொல்கிறார். பதரிகாசிரமம் என்னட்டு வடக்க பதரிகாசிரமம் என்னட்டு இருக்குது. பதரி நாராயணன், பத்ரி நாராயணன் அப்படின்னுட்டு அந்த பெருமாளுக்கு பேர். வதரின்னுட்டு சொல்லுவாங்க. வதரின்னா இலந்தை மரம், இலந்தை மரம் இருக்கின்ற தலம் என்பதனாலே அதற்கு பதரி ஆசிரமம், பதரி ஆசிரமம் என்னட்டு வந்துருச்சு. அங்கே போகிறதெல்லாம் கஷ்டம். ஆனால் திருமங்கை ஆழ்வார் முதல் முதல்ல வடதேசத்திலே அந்த இடத்துல தான் தன்னுடைய பிரயாணத்தை தொடங்கி மங்களாசாசனத்தை ஆரம்பிக்கிறார். அவர் தான் சொல்கிறாரு, வயசாகிட்டா அவங்க முதுகு வளைஞ்சு போயிடும், நடக்கிறதுக்கு சிரமப்படுவீங்க, ஒரு கையை எடுத்து இடுப்பில் வச்சுக்கிட்டு ஒரு கையில் ஒரு கோலை வச்சுக்கிட்டு நீங்கள் நடந்து செல்லும் பொழுது உங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இளையவர்கள், வயதிலே குறைந்தவர்களெல்லாம் உங்களை பார்த்து இந்த கிழவன் எப்படி போகிறான் பார்த்தியா அப்படின்னுட்டு சொல்லுவாங்க. அப்படி சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் போய் அந்த பத்ரிகாசிரமத்தில் பத்ரி நாராயணனை வணங்கிவிட்டு வாருங்கள் அப்படின்னுட்டு ஒரு பாசுரத்தில் சொல்கிறார். அந்த பாசுரம் இதுதான். முதுகு பற்றி கைத்தலத்தால் முன் ஒரு கோல் ஊன்றி விதிர் விதிர்த்து கண் சுழன்று மேற்கிளை கொண்டு இருமி இது என்னப்பர் மூத்தவாரண இளையவர் ஏசாமுன் மது உண் மதுவன் வண்டு பண்கள் பாடும் வதரி வணங்குவோமே. அந்த இடத்துல நிறைய மலர்கள், அந்த மலர்களையெல்லாம் போயிட்டு வண்டுகள் நன்கு குடித்து விட்டு பண்பாடு தான், பெருமாளை குறித்து பாடுதான். வண்டுகள் பண்பாடும் வதரி அப்படின்னுட்டு அழகாக சொல்கிறார். அதுக்கு பலச்சுருதியில் சொல்கிறாரு, வண்டு தன் தேனுக்கு வாழும் வதரி நெடுமாலை கண்டேன் வேலி மங்கை வந்தன் கலியன் ஒலிமாலை கொண்டு தொண்டர் பாடியாட கூடிடில் நீள் விசும்பில் அண்டமல்லால் மற்றவர்க்கோர் ஆட்சி அறியோமே என்கிறார். அவர்கள் எல்லா உலகத்தையும் வாழ்வார்கள். அப்போ இந்த வதரி ஆசிரமம் இருக்குது இல்லையா, இதில் இருக்கிற இந்த பத்து பாசுரத்தை யாரெல்லாம் படிக்கிறார்களோ யாரெல்லாம் சேவிக்கிறார்களோ அவர்களுக்கு பெரிய செல்வம் கிடைக்கும். அப்போ ஏன் வைஷ்ணவனுக்கு செல்வம்? அவனுக்கு வீடு பேறு மோட்சம் அல்லவா கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், வீடு பேறு கிடைக்கும் போது கிடைக்கட்டும், இந்த செல்வத்தை வைத்துக்கொண்டு அவன் அற்புதமான வேலைகளையெல்லாம் செய்வான். இந்த செல்வம் இவன் கையிலே இருக்கும் பொழுது அது மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். அப்படி என்பதை இந்த பாசுரம் மிக அழகாக எடுத்திருக்கிறது. இதில் சுருக்கமாக சொல்லணும்னா இதுதான். செல்வம் என்பது நன்மை பயக்குமெனில், பிறருக்கும் தனக்கும் நன்மை பயக்குமெனில், செல்வத்திலேயே மூணு விஷயம் இருக்குது. தனக்கு மட்டும் நன்மை பயக்கும் அந்த சுயநலச் செல்வம் கேவலமானது. அவனுக்கும் மற்றவர்களுக்கும் ஒரு பகுதி தனக்கும் வைத்துக்கொண்டு மற்றவர்களுக்கும் உபகாரமாக செய்கின்ற செல்வம் மத்தியமமானது. தனக்கு எதுவும் வேண்டாம், தான் சம்பாதித்த செல்வமெல்லாம் பிறருக்கு என்று கொடுத்தவர்கள் தானே இன்றைக்கு பல பல்கலைக்கழகங்கள், பல்வேறு விதமான மருத்துவமனைகள், பல்வேறு விதமான அறப்பணிகளை எல்லாம் செய்திருக்கின்றார்கள். எத்தனை இடங்களில் பார்க்குறோம். அவர்கள் உத்தமமானவர்கள். அந்த உத்தமமானவர்கள் கையிலே இருக்கக்கூடிய செல்வமும் உத்தமமானது என்பதுதான் இந்த திருமங்கை ஆழ்வார் பாசுரம் சொல்கின்ற செய்தி. அதனால் இந்த பாசுரத்தை படித்தால் நமக்கு வறுமை என்பது வராது, வளமை வரும். அந்த செல்வத்தை வைத்துக்கொண்டு நாமும் நம்மை சார்ந்தவர்களும் மிகச் சிறப்பாக வாழ்வதோடு ஊருக்கும் உதவலாம் என்பதுதான் இந்த பாசுரம் தெரிவிக்கின்ற ஒரு அற்புதமான அறச்செய்தி.